நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
Mayiladuthurai மாவட்டம் சங்கரன்பந்தல் அருகே அரசலங்குடியில் தனியார் பள்ளி பேருந்தை வழிமறித்த போதையில் இருந்ததாக கூறப்படும் மூன்று பேர் பேருந்தின் கண்ணாடியை கல்வீசி தாக்கிய நிலையில் பேருந்துக்குள் இருந்த மாணவர்கள் அலறிய வீடியோ வெளியாகியுள்ளது. பேருந்தின் ஓட்டுநர் பெண் ஆசிரியர்களை ஆபாசமாக பேசிய அந்த கும்பல் முன்பக்க வைப்பரையும் வளைத்து சேதப்படுத்தியது.
நீங்க வண்டி கொஞ்சம் மூவ் பண்ணி நவுத்திக்கிட்டே போகலாம் லைட்டா. கல்லு விட்டு. ஐயோ, என்ன, என்ன, என்ன?
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.